நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா? அப்போ இந்த கோயில் உங்களுக்கான கோயில் தாங்க. ஆமா, குருவித்துறை ஆலயத்தின் மூலவர் ஸ்ரீ சித்திர ரத வல்லப பெருமாள், தாயார் ஸ்ரீ சண்முகவல்லி. சித்திரை நட்சத்திரத்தன்று நாராயண பகவான் பிரமிக்க வைக்கும் ரதத்தில் குரு முன் தோன்றியதால் இக்கோயிலுக்கு சித்திர ரத வல்லப பெருமாள் கோயில் என்று பெயர். தேவலோகத்திலிருந்த குரு பகவான் பூலோகத்திற்கு வந்து இங்கு வீற்றிருந்து பெருமாளை தரிசித்த இடம் என்பதால் குரு வீற்றிருந்த துறை என ஆரம்ப காலத்தில் அழைக்கப்பட்டது இந்த தலம். பின்னாளில் இதுவே மருவி குருவித்துறை என ஆனது. இந்த பெருமாளுக்கு இந்த திருநாமத்தை சூட்டியவரே குரு பகவான் தான் என்கிறது தல புராணம். குரு பகவானுக்கு பெருமாள் காட்சி கொடுத்தது சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திர தினம் என்று சொல்லப்படுகிறது. தனக்கு தரிசனம் தந்த பெருமாள் என்றென்றும் இங்கேயே இருந்து பக்தர்களின் குறைகளையும் களைய வேண்டும் என குரு பகவான் பிரார்த்தித்துக் கொண்டதற்கு இணங்க சித்திர ரத வல்லப பெருமாள் இங்கேயே கோயில் கொண்டு இங்கே வரும் பக்தர்களுக்கு சகல வளங்களையும் அளித்து காக்கிறார். வியாழன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் நவகிரக வரிசையில் முக்கியமானவர். இவரை வணங்கினால் ஞானம், செல்வம் முதலானவற்றை அடையலாம். குரு என்றால் இருளை நீக்குபவர் என்று பொருள். அதாவது நம்மிடம் இருந்து வரும் அறியாமையாகிய இருளை நீக்குபவர். பொதுவாக சிவாலயங்களில் குரு பகவான் எழுந்தருளி இருப்பது சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒன்று. ஆனால் வைணவ தலம் ஒன்றில் குரு பகவான் எழுந்தருளி இருப்பது சற்று வித்தியாசமானதுதான். பெருமாளை தரிசனம் செய்ய செல்வதற்கு முன் வெளியே குரு பகவானின் திருச்சன்னதி. பெருமாள் கிழக்கு நோக்கி காட்சி தர அவரை தரிசிக்கும் கோலத்தில் மேற்கு நோக்கி காணப்படுகிறார் குரு. இவருக்கு அருகே சக்கரத்தாழ்வார் எழுந்தருளியிருக்கிறார். இங்கே குரு பகவான் யோக குருவாக காட்சியளிக்கிறார். கைகளை நெஞ்சில் குவித்து வணங்கும் பாவனையில் காட்சி தருகிறார். குரு பகவானின் மகன் கசனுக்கு ஒருமுறை ஆபத்து ஏற்பட்டது. மரு மிருத சஞ்சீவினி மந்திரம் கற்க அசுரலோகம் சென்றவன் வெகு நாட்கள் ஆகியும் திரும்ப வராததால் தவித்து போனார் தேவகுரு. நாரதரிடம் ஆலோசனை கேட்க அவர் தன் ஞான திருஷ்டியால் கசனுக்கு அசுரர்களால் ஏற்பட்ட இன்னல் பற்றி விளக்கினார். தேவகுரு இதற்கு பரிகாரம் என்ன என்று கேட்க பூலோகம் சென்று வேகவதி ஆற்றின், அதாவது வைகை கரையில் அமர்ந்து ஸ்ரீமத் நாராயணனை நோக்கி தவம் செய்யுங்கள் என்று அவரே உங்களின் இன்னல்கள் தீர்ப்பார் என்றார் என்று கூறினார். அதன்படி குருவித்துறையில் அமைந்த இந்த வைகை கரைக்கு வந்து தேவகுரு தவம் இருந்தார். குருவின் தவத்துக்கு இறங்கி பெருமாள் காட்சி கொடுத்ததோடு கசனை மீட்க ஸ்ரீ சுதர்சன ஆழ்வாரை அனுப்பினார். சித்திரை நட்சத்திரத்தன்று நாராயண பகவான் பிரமிக்க வைக்கும் ரதத்தில் குருமுன் தோன்றியதால் இக்கோயிலுக்கு சித்திர ரத வல்லப பெருமாள் கோயில் என்று பெயர்.
நீங்க சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறைனாச்சும் போயிட்டு வாங்க. இந்த கோயிலோட லொகேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இது வந்து சோழவந்தான் பக்கத்துல குருவித்துறை அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்குங்க. குரு தோஷத்துக்கும் இது நிவர்த்திங்க. திருமணம், புத்திர பாக்கியம் இது ரெண்டுக்குமே நீங்க இங்க போய் குரு பகவானை வழிபட உங்களுக்கு அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். Thank you, thank you for வாட்சிங். See.